Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் இயற்கையை அறிந்து கொள்ள சுற்றுலா தான் செல்ல வேண்டுமா என்பதை அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்யா கோபாலன். வணக்கம். இப்போ பொதுவாக ஒரு இயற்கை நேச்சர் எங்கும் இருக்குது, நீக்கமற இருக்கின்றது.
வணக்கம்.
ஆனால் அதை அறியறதுக்கு சுற்றுலா தான் போகணுமா? அந்த மாதிரி ஒரு ஏதோ நாம்ஸ் இருக்கா?
அப்படி கண்டிப்பா கிடையாது. இப்ப நம்ம நெறைய வீடியோ பார்க்குறோம்.
ம்.
நமக்கு பார்த்தோனே, ஆ நம்மளும் இந்த ஊருக்கு போணும், இந்த இடம் நல்லா இருக்கே, நம்மளும் இந்த நீர்வீழ்ச்சிக்கு போணும் அப்படிலாம் நெறைய ஆசை வரும். ஆனா நம்மளால எப்பவுமே நம்மளோட பணியையும், வீட்டையும் விட்டுட்டு டெய்லி சுற்றுலா சுத்திட்டே தான் இயற்கை கூட கனெக்ட் பண்ணணுமா? அப்படின்னு கேட்டா கிடையாது. எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது ஒரு நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் ஒரு ஒழுக்கமாக எடுத்துக்கிட்டு, நம்ம வீட்ல சின்ன தோட்டம் இருக்கலாம், அங்க மண்ணு தரை இருக்கலாம், அங்க சில செடிகள் இருக்கலாம். இப்போ அப்பார்ட்மெண்ட்ல இருந்தா அவங்க சில இடத்துலலாம் கூட கிரவுண்டே இருக்காது. அவங்கெல்லாம் பக்கத்துல பார்க் அது இருந்தா அங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்படிதான் அது சஸ்டெயினபிளா இருக்கும். நிலைத்து அன்றாடம் இயற்கை கூட அவங்க தொடர்பு வைத்துக்கொள்ளும் விதமாக எளிமையாக இருக்குமே தவிர, டெய்லி போய் ஒரு எக்ஸாட்டிக் பிளேஸை நம்ம விசிட் பண்றதுங்கிறது மிக ஆஹ், அரிதான செயல். அதாவது ரொம்ப டஃப் அது. ஆஹ் அதனால இயற்கை கூட ச இணையணும், தெய்வத்தோடு இணையணும்னா எப்போ பார்த்தாலும் கோவில் தான் போகணும், இல்லை சுற்றுலா மாதிரியான இடத்திற்கு தான் போகணும்னு கிடையாது. நாம் நம்மளோட வீட்டுக்கு அருகில் இருந்தே, அந்த தரை அந்த பூமியிலிருந்தே நாம் இயற்கையோடும் அதே மாதிரி தியானம் செய்து தெய்வத்தோடும் எங்கு வேண்டுமானாலும் இணையலாம். நான் ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் நாம் இயற்கையோட சப்போர்ட்ல தான் இருக்கோம். அதே சமயம் அந்த கிரவுண்டிங், அந்த தரை மீது நாம் நமக்கு வீட்டுக்கு அருகிலே பார்க்கிலோ இல்லை நம்மளோட வீட்டு தோட்டத்துல நம்ம கனெக்ட் பண்ணலாம் என்பதே உண்மை.
இந்த உயிர்த்தன்மை எல்லா பிரபஞ்சத்தில் எல்லா இடத்துலையும் நீக்கமற இருக்கின்றது. அதில் ஒரு சாதாரண ஒரு சீடு எடுத்துட்டா கூட மண்ணில் விழுந்தா எப்போ நம்ம வளரணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இதை ஒரு சுற்றுலா மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிடணுமா அப்படின்னா, இந்த உயிர் வகைகளில் மனிதன் என்பது ஆறறிவு படைத்த ஒரு ஜீவன். ஆனால் அவங்க தான் பல்வேறு அளவுக்கு நான் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இந்த இயற்கைக்கு சவாலாக இருக்கின்றார். தன்னை உணர்ந்து கொண்டால் கண்டிப்பாக இந்த விஷயங்களோட இயல்போட அந்த ஒவ்வொரு உயிர்த்தன்மையும் உணர்ந்து வாழ முடியும். இப்போ அதனால தான் ஒரு கிராமத்தில் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு அந்த மண்ணை பற்றி தெரியுது, அதில் உள்ள தாவரத்தை பற்றி தெரியுது, அதில் உள்ள உயிரினங்களை பற்றி எல்லாம் தெரியுது. ஆனால் நகரமயமாக்கல்ல நம்ம மண்ணையும் காங்கிரீட் காடாக ஆக்கிட்டோம் என்பதை இந்த மாதிரி சுற்றுலா சென்று பார்க்கக்கூடிய சூழலுக்கு நம்ம தள்ளிட்டோம் என்பதை இந்த இயற்கையோட ஒரு விஷயத்தை சுற்றுலா சென்று தான் பார்க்க வேண்டுமா என்பது ஒரு நவீன காலத்தில் உள்ள ஒரு அவலமாக இருப்பது கூட அவங்க பேசுகிறதுலேருந்து நம்மளால் தெரிந்து கொள்ள முடிந்தது. இதே போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இயற்கையை அறிந்து கொள்ள சுற்றுலா தான் செல்ல வேண்டுமா என்ற தலைப்பில் எடுத்துரைத்த தியான பயிற்றுனர் நித்யா கோபாலனுடன் விஜயகுமார்.